என்ன லியோ ஃப்ரெண்ட்ஸா? Toss by Leo friends. Hi நண்பா, டோர்னமெண்ட்டோட ஃபைனல் டே வந்திருக்கோம். Manthangal fifteen K tournament. Match யாருன்னு பார்த்தீங்கன்னா Leo Friends versus Walaja Smashers மோதுறாங்க. இந்த மேட்ச் ஜெயிக்கிறவங்க செமி ஃபஸ்ட் டீமாக செலக்ட் ஆவாங்க. லியோ ஃப்ரெண்ட்ஸ் போன மேட்ச் பாலகிருஷ்ணாபுரத்தை ஜெயிச்சு குவார்டர் ஃபைனல் வந்திருக்காங்க. அதேமாதிரி வாலாஜா ஸ்மாஷர்ஸ் அனந்தத்தை ஜெயிச்சு வந்திருக்காங்க. லியோ ஃப்ரெண்ட்ஸ் டாஸ் வின் பண்ணி ஃபீல்டிங் சூஸ் பண்ணிருக்காங்க. இந்த மேட்ச் மொத்தம் ஆறு ஓவர், ஃபஸ்ட்டு ரெண்டு ஓவர் பவர் பிளே. ஓப்பனிங் பேட்ஸ்மேன்ஸாக பாலாஜி ஆஷிஃப் வந்திருக்காங்க வாலாஜா ஸ்மாஷர்ஸ்க்காக. லியோ ஃப்ரெண்ட்ஸ் டீமுக்காக ஃபஸ்ட்டு பவர் பிளே ஒரு படம் மணி வந்திருக்காரு. First over first ball first quarter ஃபைனலில் ஷாட்டுங்க. ஃபர்ஸ்ட் பாலே டேக்கனாங்க, சரியான டேக்கனுங்க கீப்பர் கிட்ட மணி. ஃபர்ஸ்ட் பாலே விக்கெட் எடுத்து கொடுத்துருக்காங்க. ஏர்லியாவே பிரேக் த்ரூ கொடுத்துருக்காரு பாலாஜியோட விக்கெட்டை. ஏன்னா இது வரைக்கும் நடந்த மூணு மேட்சுமே பாலாஜி செம்மையாக விளையாடிருந்தாரு. ஓப்பனிங்லேயே ஒரு இம்பாக்ட் ஏற்படுத்திட்டு போயிடுவார் பாலாஜி. நல்ல ஸ்டார்ட் லியோ ஃப்ரெண்ட்ஸுக்கு. ஒன் ஒன் பேட்ஸ்மேனா ராஜு பாய் ஸ்ட்ரைக்கில். செகண்ட் ஒன் ஷாட்டுங்க, நல்லா இன்னும் வந்தது பந்து. ஸ்லோவர் பாலு. ஃபர்ஸ்ட் பாலே பவுண்டரோட ஸ்டார்ட் பண்ணியிருக்காருங்க ராஜு பாய். தேர்ட் ஒன் லவ்லி பாலுங்க, ஃபுல்லராக வச்சாரு. ஃபீல்டரை கடந்துச்சாங்க கவர்ஸில், பவுண்டரி போகாது பந்து. சிங்கிள். நியூ பேட்ஸ்மேன் அஷீஃப் ஸ்ட்ரைக்கில். அண்ணன் எல்லா மேட்சுமே சிறப்பாக பங்களிச்சிருக்காரு டீமுக்கு. ஃபோர்த் ஒன் ஷாட்டுங்க, ஃபர்ஸ்ட் பால் அதே ஃபார்மை ஸ்டார்ட் பண்ணியிருக்காரு. சான்ஸ் ஃபார் ஆறுங்க.
அந்த பந்தில் தாண்டி போய் விழுந்திருக்கு பந்து. அஷிஃப் அந்த இம்பாக்ட் அப்படியே விளையாடுறாருங்க. ஆனால் எல்லா மேட்சுமே பெருசாக பெர்ஃபார்ம் பண்ணியிருக்காரு அஷிஃப். பாடி லைனில் பயங்கர ஸ்ட்ராங் அவர். மேன் ஆஃப் the சீரியஸ்லேயே அவர் பேர் இருக்குங்க. லாஸ்ட் ஒன் ஃபுல் டாஸுங்க. அகைன் அகைன் ஒரு ஷாட்டாங்க. One bounce boundary. First பாலே விக்கெட் எடுத்தாருங்க மணி. அடுத்தடுத்து வந்து கொஞ்சம் சொதப்பிட்டாரு. முதல் ஒரு முடிவில் பதினாறு ரன் வச்சிருக்காங்க வாலாஜா ஸ்மாஷர்ஸ். ஒரு விக்கெட்டை லாஸ் பண்ணி நல்லா கம்பேக்னு சொல்லலாம் வாலாஜாக்கு. ஃபர்ஸ்ட் பாலே இயர்லியாக விக்கெட் லாஸ் பண்ணாலும் அடுத்த அஞ்சு பால் நல்லா ஸ்ட்ரைக் பண்ணி வச்சிருக்காங்க. லாஸ்ட்டு பவர் பிளேயர் போட சரவணன் வந்திருக்காங்க. சரவணன் அருண் விக்கெட்லேருந்து. ஃபர்ஸ்ட் ஒன் லவ்லி பாலுங்க. ஸ்லோவராக தூக்கி போடாரு. ஃபர்ஸ்ட் பாலே வேகமாக வரும்னு எதிர்பார்த்தாரு Rajubhai. Dot ball. Third one ஷாட்டுங்க. ஃபுல்லராக வச்சாரு. ஆளை உள்ள வச்சிருக்காங்க பவர் பிளேல. லாங் ஆஃப்ல ஒரு பவுண்ட்ரி. ராஜுபாய் பேட்டில் இந்த முறை போன வந்து ஒரு வைடே ரீபால். லவ்லிங்க. நல்லா ஸ்லோவராக போட்டாரு. நல்லா பிக் பண்ணிட்டாரு ராஜுபாய். பவுண்ட்ரி. ஃபிஃப்த் ஒன் ஷாட்டுங்க. ஸ்லாட்ல இருந்தது பந்து. குவாலிட்டி ஷாட்டுங்க ராஜுபாய் கிட்ட. ஃபர்ஸ்ட் சிக்ஸர் பதிவு செஞ்சிருக்காரு ராஜுபாய். டீமுக்கு செகண்ட் சிக்ஸு. ஸ்லாட்ல போட்டாருங்க. ரெண்டு ஓவர் முடிஞ்சிருக்கு. முப்பத்தொரு ரன் வச்சிருக்காங்க வாலாஜா ஸ்மாஷர்ஸ். ஓவருக்கு பதினஞ்சு ரன் பவர் பிளேல எல்லா மேட்சுமே அடிக்கிறாங்க. ஒரு விக்கெட் லாஸ் பண்ணி சரோ நல்லா ஸ்டார்ட் பண்ணாருங்க பவர் பிளேவை. லாஸ்ட்டாக ஒரு ரெண்டு பால் சொதப்பிட்டாரு. பவர் பிளே முடியுதுங்க. தேர்ட் ஓவர் போட ஜீவா வந்திருக்காரு. நாலு ஃபீல்டர் உள்ள வச்சு ஃபர்ஸ்ட் ஒன் ஸ்ட்ரைக்ல அஷிஃப். ஆ ஃபர்ஸ்ட் பாலே டேக்கனுங்க. மிஸ் பண்ணிட்டாரு அஷிஃபோட விக்கெட்டு. ரொம்ப மெயின் விக்கெட்டாக அமைஞ்சிருக்கும் இது. ஏன்னா செம ஃபார்ம்ல இருக்காருங்க அஷிஃப். நல்லா ஸ்டார்ட் ஜீவா கிட்ட. நல்லா பவுன்சர் ஒன்று வச்சாருங்க. கையில் போட்டு வந்துச்சு பந்து கீப்பர் கையில். காஸ்ட்லி ட்ரா ட்ராப் இருக்கான்னு போகலாம். செகண்ட் ஒன் ஷாட்டுங்க. பாடி லைனில் வந்துச்சு. அகைன் பவுண்ட்ரி. அசீஃப் அண்ணன் பயங்கர ஸ்ட்ராங்கு ஸ்கொயர் லெக்கில் எல்லாம். அவருக்கு பாடி லைனில் போட்டாரு வெளியே அமுச்சிடுவார். அவர் வேற லைஃப் வேறு கொடுத்துட்ருக்காங்க.
Fifth one ஷாட்டுங்க. இந்த லென்த்தில் போட்டாலே வாரி விட்டுறாங்க ரெண்டு பேருமே. ராஜிபாயும் சரி அஷிஃபும் சரி. சிக்ஸர் கொடுத்து லாஸ்ட் ஒன் அகெயின் அதே லைனுங்க, சேம் ஷாட்டு. இந்த மாதிரி ஒன் பவுன்ஸ் பவுண்ட்ரி. மூணு ஓவர் முடிஞ்சிருக்கு, நாற்பத்தாறு வச்சிருக்காங்க Walaja Smashers. ஒரு விக்கெட் லாஸ் பண்ணி ஓவருக்கு அந்த பதினஞ்சு ரன் ரேட் பண்ண ரன் ரேட் வந்துனே இருக்குங்க அவங்களுக்கு. சரியாகவே வந்திருக்காரு ஃபோர்த் ஓவர். அவருக்கு ஒரு விக்கெட் தேவைங்க. ஃபர்ஸ்ட் ஒன் லவ்லிங்க, சரியான ball, dot ball. Next one chance வாரா இல்லைங்க, கேப்லேயே விழுந்திருக்கு பந்து. Single. Last one step down பண்ணாரு, ஃபுல் டாஸ் பாலுங்க, பலான ஒரு அரை, மிகப்பெரிய ஆறு. ராஜு பேட்டில் வர ரெண்டாவது சிக்ஸ்ன்னு நினைக்கிறேன். லாஸ்ட் ஒன் அகைன் ஒரு பவுன்சர் பாலு, அங்கே ஆளே கிடையாது. One bounce boundary. பால் மொத்தமே பாடி லைன்லேயே போடுறாங்க, அதுதான் பிரச்சனையே. ஈஸியாக ரன் பண்ணிடுறாங்க. நாலு ஓவர் முடிஞ்சிருக்கு, அறுபது ரன் வச்சிருக்காங்க ஸ்மாஷர்ஸு. ஒரு விக்கெட் லாஸ் பண்ணி ஓவருக்கு பதினஞ்சு ரன் ரேட்டில் ஆடிட்டே வராங்க. அட்டாக்கு ஃபர்ஸ்ட் ஒன் பாலுங்க, பவுண்ட்ரி. ஃபீல்டு சேஞ்சு கவர் சொல்ல வச்சுருக்காங்க. மிட் வீக்கில் இன்னொரு ஆளும் வச்சுருக்காங்க. லவ்லி பாலுங்க, நல்லா ஏற்கரு ஒய்டாக இருக்காரு. சிங்கிள். தேர்ட் ஒன் ஷாட்டுங்க, ஸ்லாட்ல இருந்தது பந்து, கவர்ஸில் ஆளே இல்லைங்க. One bounce boundary. Lovely shot Rajubhai கிட்ட. எழுபது வச்சிருக்காங்க ஸ்மாஷர்ஸு. ஒரு விக்கெட் லாஸ் பண்ணி இந்த ஓவரில் வெறும் பத்து ரன் தாங்க கொடுத்துருக்காரு. மற்ற ஓவர் கம்பேர் பண்ணும்போது மணி நான் ஓவருக்கு பஞ்சு பதினஞ்சு வந்துருந்தது. நாற்பத்தி Last over போட சின்ன வந்திருக்காருங்க. நியூ பவுலர் ராஜுபாய் ஸ்ட்ரைக்கில் இது வரைக்கும் நாற்பத்தஞ்சு வச்சிருக்காரு ரன்னு. ஃபர்ஸ்ட் ஒன் ஆ லவ்லி பாலுங்க. நல்லா ஸ்லோவர் ஆஃப் கட்டு ட்ரை பண்ணாரு சின்ன. ஃபர்ஸ்ட் பால் நல்லா ஸ்டார்ட் பண்ணியிருக்காரு லாஸ்ட் ஓவரில். பார்க்கலாம், இன்னும் அஞ்சு பால் இருக்கு. செகண்ட் ஒன் லவ்லிங்க. அகைன் ஒரு நல்ல பால் சின்ன கிட்ட ஒரு ரிஜ் இருக்காங்க. சிங்கிள். சரத்து நல்லாவே ஸ்டார்ட் பண்ணியிருக்காருங்க ஓவரு. ரெண்டு பாலுக்கு ஒரு ரன் தான் கொடுத்துருக்காரு லாஸ்ட் ஓவரில். ஸ்ட்ரைக்கில் அஷீஃப். தேர்ட் ஒன் ஷாட்டுங்க. சான்ஸ் ஃபார் கேட்சாங்க. கதிர் இருக்காரு, பேக்கில் போறாரு. ஐயோ தட்டி விட்டாருங்க. கொஞ்சம் ஹார்டு தான் அந்த கேட்சு. நல்லாவே போட்டிருக்காருங்க சின்ன. இது வரைக்கும் போட்ட மூணு பாலுமே கொஞ்சம் கஷ்டமான கேட்ச். ஏன்னா லாங் ஆஃப் உள்ள வச்சிருந்தாங்க சர்க்கிள்குள்ள. ஃபோர்த் ஒன் லவ்லிங்க. லவ்லி லவ்லி பாலாங்க சின்ன கிட்ட. லாஸ்ட் ஓவரில் செம்மையாக போட்டிருக்காரு சின்ன. போன மேட்சுமே அவர் தாங்க மாற்றினாரு லாஸ்ட் ஓவரில். ஆர்கே பேட்டை டீம் விளாண்டாங்க ஒரு ரவுண்டு, அதில் அவர் தாங்க மாற்றினாரு. நெக்ஸ்ட் ஒன் பாலுங்க. அகைன் ஒரு தரமான பாலு. ஸ்லோவராக போட்டிருக்காரு பந்தை சின்ன. லாஸ்ட் ஓவரில் வந்து செமையாக போட்டிருக்காரு. இது வரைக்கும் ஒரு மூணு ரன் தாங்க குத்துருக்காரு சின்ன. எக்ஸலண்ட் ஓவர் அமைஞ்சிருக்கு லாஸ்ட் ஓவரில். லாஸ்ட் ஒன் ஷார்ட் பாலுங்க. அரைஞ்சிட்டாருங்க. கொஞ்சம் ஷார்ட்டாக போட்டார் லென்த்தை. ஆறோட ஃபர்ஸ்ட் இன்னிங்ஸை முடிச்சிருக்காரு அஷிஃபு. நல்ல ஓவராகவே அமைஞ்சிருக்குங்க இது சின்னாக்கு. ராஜிபாய் நாற்பத்தி ஆறு not out. Asif அண்ணன் முப்பது ரன் வச்சிருக்காராம். அவரும் நாட் அவுட்டாக போறாருங்க. நல்ல பேட்டிங் பர்ஃபார்மன்ஸு. ஆறு ஓவர் முடிஞ்சிருக்கு. எழுபத்தொம்போது ரன் வச்சிருக்காங்க Walaja Smashers. ஒரு விக்கெட் லாஸ் பண்ணி ரெண்டு பேருமே விக்கெட் கொடுக்க மாட்டாங்க. ரெண்டு பேர்த்தோட பார்ட்னர்ஷிப்பே எழுபத்தொம்போதாங்க. ஏன்னா ஃபர்ஸ்ட் பாலே விக்கெட் விழுந்தாரு பாலாஜி. நல்லா விளையாடிட்டு போயிட்டு இருக்காங்க. ஆறு ஓவருக்கு எண்பது ரன் அடிக்கணுங்க இந்த மேட்ச் ஜெயிக்க லியோ ஃப்ரெண்ட்ஸு. ஓவருக்கு கிட்டத்தட்ட பதிமூணு ரன்னுக்கு மேலே அடிக்கணும். ஓப்பனிங் பேட்ஸ்மேன்ஸாக சரவணன் வந்திருக்காரு ஸ்ட்ரைக்கில். ஓப்பனிங் பேட்ஸ்மேன்ஸாக சரவணன் வெங்கட் வந்திருக்காங்க. ஓவருக்கு பதிமூணு ரன் மேலே அடிக்கணுங்க இந்த மேட்ச் ஜெயிக்க. முப்பத்தாறு பாலுக்கு எண்பது ரன் அடிக்கணும். ஃபஸ்ட்டு பவர் பிளே ஒரு படம் மணி வந்திருக்காரு, மின்னல் மணி.
நல்லா வேகமாக போடுவாருங்க பந்தை. ரெண்டு பெரிய ஷாட்டு தேவை. செகண்ட் ஒன் லவ்லிங்க. அகைன் ஒரு நல்ல பாலு, dot ball.
அருமையான பந்து,
Third one ஷாட்டுங்க, ஃபுல்லராக வச்சாரு.
நல்ல பந்து. ஒரு ரன்கள் மட்டுமே.
ஃபோர்த் ஒன் லவ்லிங்க, லவ்லி பால். நல்லா ஸ்டார்ட் வெங்கட் கிட்ட. டைரக்டாக பட்டுருந்தா ரன் அவுட்டாங்க. ஃபிஃப்த் ஒன் லவ்லியா இருக்கிறங்க. ஸ்டெப் டவுன் பண்ணாரு, இருந்தாலும் கரெக்ட் ஆகல. Single. Mani first power play இது வரைக்கும் நல்லாவே போட்டிருக்காரு. அஞ்சு பால் போட்டு வெறும் மூணு ரன் தாங்க கொடுத்துருக்காரு. நல்லா ஸ்டார்ட் மணிக்கிட்ட. லாஸ்ட் ஒன் இல்லைங்க, மிஸ் ஆயிடுச்சு. அகைன் ஒரு சிங்கிளு. லாஸ்ட்டாக போட்ட நாலு பால் நாலு சிங்கிள் வந்திருக்கு. ஃபர்ஸ்ட் பவர் பிளே நல்லாவே போட்டிருக்காருங்க மணி. நல்ல ஸ்டார்ட்டு வாலாஜா ஸ்மாஷர்ஸ்க்கு. முதல்ல ஒரு முடிவில் நாலு ரன் வச்சிருக்காங்க லியோ ஃப்ரெண்ட்ஸு. விக்கெட் எதுவும் லாஸ் பண்ணாத. இன்னும் அஞ்சு ஓவருக்கு எழுபத்தாறு எழுபத்தாறு ரன் அடிக்கணுங்க. அபி வந்திருக்காரு new bowler. Last power play வருது. ஃபர்ஸ்ட் ஒன் லவ்லிங்க, சரியான பால், நல்லா லைனில் வச்சாரு. அவுட் சிங்கர் பந்து, டாட் பால். செகண்ட் ஒன் ஆ சாம பாலுங்க. அகைன் ஒரு நல்ல பால், நல்லா லைன்ல லென்த்லேயே வைக்கிறார் Abhi. Back to back dot பால்ஸுங்க அபிகிட்ட. New batsman Naveen ஸ்ட்ரைக்கில். நெக்ஸ்ட் ஒன் லவ்லிங்க. அகைன் ஒரு ஸ்லோவர் பந்து போட்டாருங்க அபி. இல்லை இந்த ஓவரில் மெய்டன் அமைஞ்சிருக்கும் அபிக்கு. இந்த ஓவரில் ரெண்டு ரன் தாங்க வந்திருக்கு. ரெண்டு பவர் பிளேவுமே செம்மையாக போட்டு போயிருக்காங்க மணி அபியும். வெறும் ஆறு ரன் தாங்க கொடுத்துருக்காங்க ரெண்டு ஓவர் முடியல. ஒரு விக்கெட் லாஸ் பண்ணி பவர் பிளே முடியுதுங்க. வினோத் வந்திருக்காரு தேர்ட் ஓவர் போட. அறுபது விக்கெட்லேருந்து ஃபர்ஸ்ட் ஒன் லவ்லிங்க. நல்லா லெக் கட்டர் வேரியேஷன். ஃபர்ஸ்ட் பாலே சான்ஸ் ஃபார் டைரக்ட் ஹிட்னா ரன் அவுட்டுங்க. சிங்கிள். தேர்ட் ஒன் லவ்லிங்க. அகைன் ஒரு தரமான பால் வினோத் கிட்ட வந்து நல்லா திருப்புறாரு. நல்லா ரிலீஸ் பண்ணும்போதே கை நல்லா திருதுங்க திருப்புறது. அடுத்தடுத்து ரெண்டு டாட் பால் நவீன் வச்சு. லாஸ்ட் ஒன் ஷாட்டுங்க. ஸ்லாட்ல இருந்தது. இந்த மாதிரி நல்லா கனெக்டா இருக்கு நவீனுக்கு. போடிச்சுங்க பந்து. மிகப்பெரிய ஆள் நவீன் பேட்ல. லாஸ்டான நாலு பால் பேட்ல படலைங்க. இந்த மாதிரி ஸ்லாட்ல போட்டார் வினோத். ஃபர்ஸ்ட் சிக்ஸ் பதிவு செஞ்சிருக்காரு.
மூணு ஓவர் முடிஞ்சிருக்கு, பதிமூணு வச்சிருக்காங்க லியோ ஃப்ரெண்ட்ஸு. ஒரு விக்கெட் லாஸ் பண்ணி கார்த்தி வந்திருக்காரு அட்டாக்கு. ஃபர்ஸ்ட் ஒன் லவ்லி பாலுங்க, நல்லா யார்க்கார், ஒய்டாக இருக்கார். Dot ball. Third one சரியா கனெக்ட் ஆகல, ஒரு எட்ஜ் இருக்கு பேட்டில், கேப்பில் இதுங்க பந்து. Single. Fifth one full toss ball, chance for catch. அங்கே அபி இருக்காரு. லவ்லி டேக்குங்க. நவீன் அவருக்கும் சரியாக கனெக்ட் ஆகல. ரெண்டாவது விக்கெட்டும் லாஸ் பண்ணிட்டாங்க லியோ ஃப்ரெண்ட்ஸு. நியூ பேட்ஸ்மேன் மோகன் ஸ்ட்ரைக்கில் போன வந்து ஒரு வைடு. ஃபுல் டாஸ் பாலுங்க, டாட் பால். நாலு ஓவர் முடிஞ்சிருக்கு, பதினாறு வச்சிருக்காங்க லியோ ஃப்ரெண்ட்ஸு. ரெண்டு விக்கெட் லாஸ் பண்ணி ராஜ் வந்திருக்காரு ஃபிஃப்த் ஓவர் போட. ஃபர்ஸ்ட் ஒன் ஷாட்டுங்க, நல்லா ஸ்டெப் டவுன் பண்ணி வச்சிருக்காரு சரோ. அங்கே ஆள் இருக்காங்க, பிடிச்சிட்டாருங்க. அகைன் ஒரு லவ்லி டேக்குனாங்க ஸ்மாச்சர்ஸ் கிட்ட. நியூ பேட்ஸ்மேன் மதி ஸ்ட்ரைக்கில். தேர்ட் ஒன் ஆ நல்லா வித்து இருந்ததுங்க, மிஸ் பண்ணிட்டார் கம்ப்ளீட்டாக மதி. Dot ball. Last one ஷாட்டுங்க, ஸ்லோவராக திருப்பினாரு, பவுண்ட்ரி. அஞ்சு ஓவர் முடிஞ்சிருக்கு, இருபத்தி மூணு வச்சிருக்காங்க லியோ ஃப்ரெண்ட்ஸு. மூணு விக்கெட் லாஸ் பண்ணி. செகண்ட் ஒன் ஷாட்டுங்க, அபி இருக்காரு, வேகமாக போறாரு, இல்லைங்க மிஸ் பண்ணிட்டாரு. சிங்கிள். லாஸ்ட் ஒன் ஷாட்டுங்க, நல்லா ஹைட்டாக போயிருக்கு பந்து, கீப்பர் போறாரு. லவ்லி டேக்குங்க, ஒன் ஹேண்டில் பிடிச்சாரு கேட்சு. Walaja Smashers easy win அமைஞ்சிச்சுது. First டீமாக செலக்ட் ஆயிருக்காங்க செமிஃபைனலுக்கு. லியோ ஃப்ரெண்ட்ஸ் டீமில் மெயின் பிளேயர்ஸ் வரலைங்க இன்னைக்கு. நேற்று நல்லா விளையாடிருந்தாங்க, மெயின் பிளேயர்ஸ் நிறைய பேர் வந்திருந்தாங்க. இந்த மேட்ச்சுக்கு வரல இன்னைக்கு. ஹார்ட் லக், வாழ்த்துக்கள் ரெண்டு டீமுக்குமே Ranipet cricket சார்பா.